Welcome to A S P N Academy. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, O M R ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணுறது, அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல O M R ஷீட்டில் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சேஞ்சஸ் எல்லாம் என்ன, என்னெல்லாம் தப்பு பண்ணால் நம்மளோட O M R sheet invalid ஆகும், என்னென்ன மிஸ்டேக்குக்கு மார்க்ஸ் வந்து மைனஸ் பண்ணுவாங்க, இந்த ஃபுல் டீட்டெயிலும் இருக்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியமானது. அதாவது இப்போ லேட்டஸ்டாக வந்த O M R ஷீட்ல வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் O M R sheet இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து லெஃப்ட் ரைட்டு அந்த மாதிரி தான் இருக்கும், ஒரே தான் இருக்கும். ஓகேவா? ஃபுல் ஷீட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். இந்த இடத்துல உங்களோட ஃபோட்டோ வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். உங்களோட ஃபோட்டோ இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களோட நேம் கொடுத்துருப்பாங்க. இந்த இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த இது ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் பண்ணியே இருக்கும். ஓகேவா? ஃபில் பண்ணியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து எதுவுமே எழுத வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களோட நேமு, ரெஜிஸ்டர் நம்பரு, என்ன சப்ஜெக்ட்டு, ஜென்ரல் தமிழா இந்த மாதிரி எடுத்திருப்பீங்க இல்லையா? குரூப் ஃபோருக்கு எல்லாருக்கும் ஜென்ரல் தமிழ் தான் இருக்கும். சென்டரு, வென்யூ, அதாவது எந்த ஊரு, எந்த ஸ்கூலு அப்படிங்கிறது, எந்த டேட்டு, இது எல்லாமே அதில் ஃபில் பண்ணியிருக்கும். அவங்களே ஃபில் பண்ணது தானே அப்படின்னு நீங்கள் அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்கள் ரீசெக் பண்ணியே ஆகணும். நேமில் ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருப்பாங்க, இல்லை ரெஜிஸ்டர் நம்பரில் சேஞ்சஸ் இருக்கலாம், சப்ஜெக்ட்டு, சென்டரில் சம்டைம்ஸ் இந்த டேட்டு இருக்குல்ல, டேட்டுலையும் காலையில் எக்ஸாமுக்கு இப்போ நைன் தேர்ட்டி ஏஎம்னு போகிறதுக்கு பதிலாக பிஎம்னு பிரிண்ட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி கூட மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட மார்க் குறைய போகிறது என்னவோ நம்மளுக்கு தான். ஓகேவா? அதில் ஒரு சின்ன மிஸ்டேக், நீங்கள் பண்ண மிஸ்டேக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளைம் பண்ணி கேஸ் போட்டுட்டு இருக்க முடியாது. அதனால ஃபர்ஸ்டே பாத்திர வேண்டியது நம்மளோட கடமை. ஃபோட்டோ தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நேமு, ரெஜிஸ்டர் நம்பர் ஒவ்வொரு லெட்டராக கிளியராக செக் பண்ணுங்க. அடுத்தது சப்ஜெக்ட்டு, வென்யூ, இதெல்லாம் பார்த்தாச்சா? இதுக்கு வந்து ஒரு ஒன் மினிட் கூட ஆகாது. நீங்கள் வந்து தெளிவாக ஒரு தடவை பார்த்துட்டு அடுத்ததுக்கு நீங்கள் போங்க. அடுத்து கீழே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பாருங்க, அதுக்கு கீழே உங்களுக்கு போக போக நம்மளோட ஃபில் பண்ண வேண்டிய பேஜஸ் இருக்கும். நீங்க ஃபில் பண்ண வேண்டியது இங்கே தான். பாருங்க, வினாத்தாள் தொகுப்பு எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? வினாத்தாள் தொகுப்பு எண் என்ன? உங்களுக்கு புக்லெட்டுன்னு சொல்லி ஒரு தனியாக கொஸ்டின் பேப்பர், உங்களுக்கு O M R sheet கொடுக்கும் போதே கொஸ்டின் பேப்பரும் கொடுத்துருவாங்க, புக்லெட்டும். அந்த புக்லெட் நம்பரும் உங்களுக்கு ஒன்று இருக்கும். எல்லாருக்கும் ஒரே சீரியல் நம்பர் கிடையாது, ஒரே ஆர்டர்லேயும் கொஸ்டின்ஸ் இருக்காது, கொஸ்டின் பேட்டர்ன் மாறி மாறி இருக்கும்.
கொஸ்டின் பேட்டர்ன் மாறி இருக்கும்னா எப்படி மேடம் ஒருத்தவங்களுக்கு கஷ்டமானது ஒருத்தவங்களுக்கு ஈஸியா? அப்படி இல்லை. ஜஸ்ட் அந்த இரநூறு கொஸ்டினும் எல்லாருக்கும் சேமாக தான் இருக்கும். ஆனால் கொஸ்டினோட ஆர்டர் மாறி இருக்கும். உங்கள் பக்கத்தில் இருக்க ஒருத்தருக்கு ஐம்பதாவது கொஸ்டின் என்ன இருக்கோ அதே தான் உங்கள் இதுலேயும் ஐம்பதாவது கொஸ்டினாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, இருக்கவும் செய்யாது. ஏன்னா இது இந்த காப்பி அடிக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி. அப்போ நிறைய சீரீஸில் வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த சீரியல் நம்பர் புக்லெட்டோட நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு தான் நம்மளோட கொஷின் பேப்பரு இந்த ஓஎம்ஆர் ஷீட்டே வேலிட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, என்னோட முதல்ல வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் இப்போ புதுசாக பண்ணியிருக்கிறதுல. முதல் வந்து நிறைய இருக்கும், ஏழு டிஜிட் எட்டு டிஜிட் கொடுத்துருப்பாங்க. சரியா? அந்த ஒவ்வொன்றையும் ஷேட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். தெரியாம ஏதாவது ஒரு இடத்துல ஒரு டாட் இப்படி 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 வச்சுட்டா கூட அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. அதனால ரொம்ப பயந்துக்கிட்டே தான் பண்ணுவோம். ஏன்னா இந்த வாட்டி உங்களுக்கு அதை டிஜிட்டை குறைச்சிருக்காங்க. அதனால கொஞ்சம் வந்து மிஸ்டேக்ஸ் பண்ற பாசிபிலிட்டி உங்களுக்கு கம்மியாயிருக்கு. இப்போ பாருங்க, ஒரு த்ரீ ஒன் ஃபோர் டூ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, புக்லெட் நம்பர். இப்போ உங்களுக்கு இப்படி இருக்கும் இல்லையா கொஸ்டின் பேப்பர். இந்த கொஸ்டின் பேப்பர்ல இந்த இடத்துல ஒரு கட்டம் போட்டு ஒரு புக்லெட் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இங்க எடுத்து எழுதணும். அது ஒரு த்ரீ ஒன் ஃபோர் டூன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த த்ரீ, ஓகேவா, ஒன் ஃபோர் டூ இந்த மாதிரி நீங்க ஷேட் பண்ணணும். ஓகேவா? இதை ஷேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, அதிலே கொடுத்துருக்காங்க பிளாக் பால் பாயிண்ட் பென்ல மட்டும்தான் இருக்கணும், எந்த இதையும் ஷேட் பண்ணாம விட்டுறக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா இங்க பாருங்க, கேண்டிடேட்டோட சிக்னேச்சர், அதாவது சிக்னேச்சர் வந்து கரெக்டா இருக்கா, அதே மாதிரி தம்ப் இம்ப்ரெஷன் கரெக்டா வச்சிருக்காங்களா அப்படின்றத பார்த்து, இது யாரோட வேலைன்னா எக்ஸாமினரோட வேலை. அந்த சூப்பர்வைசர் வராருல, அவர் வந்து இதை என்ன பண்ணணும்னா எஸ் அப்படின்னு மார்க் பண்ணி உங்களுக்கு டிக் பண்ணி சைன் பண்ணி கொடுக்கணும். இப்போ இதை வந்து சம்டைம்ஸ் அவங்களே பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்ம கிட்ட வந்து இந்த எஸ்எஸ் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் மட்டும் பண்ணுவாங்க. ஓகேவா? அதை நீங்க பாத்துக்கோங்க. ஆனா இந்த இது அவங்களோட வேலை தானே, அதனால நான் அதை பத்தி கவனிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இது கண்டிப்பா ஷேட் பண்ணியிருக்கணும், நீங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல உங்களோட சைன் இருக்கணும். சரியா? தேர்வரின் கையொப்பம் இங்க என்ன கொடுத்துருக்காங்க நல்லா பாருங்க. தேர்வர் கையொப்பம் இடவில்லை எனில் விடைத்தாள் செல்லாததாக்கப்படும். இந்த இடத்துல உங்க சைன் இல்லை அப்படின்னா இந்த மொத்த ஓஎம்ஆர் ஷீட்டும் இன்வேலிட் ஆயிரும். அதனால சைன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் என்ன சொல்றோம் அப்படின்னா, வீட்டுல இருக்கும் போதே இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மூணு நாள் நாலு நாள் டெய்லி நீங்க ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்ப அங்க போகும்போது ஓஎம்ஆர் ஷீட்டை பார்க்கும்போது ஒரு பயமே இருக்காது. இல்லைன்னா அந்த ஷீட்டை பார்த்து அதுல புள்ளி வைக்க போகும்போதே கையை நடுங்கும் பாருங்க. அந்த பதட்டம் வந்து வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க முன்னாடியே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. இந்த ஓஎம்ஆர் இது லேட்டஸ்டா விட்ட கவர்மெண்ட் வெப்சைட்ல இருந்து எடுத்த ஓஎம்ஆர் ஷீட்டு தான். இதோட பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம். நீங்க டவுன்லோட் பண்ணி நாலஞ்சு ஷீட்டு டவுன்லோட் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க.
அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பக்கம் வரலாம். சரியா? இதுல கருமை நிறமுடைய பந்து முனை பேனா. அதனாலதான் நான் எல்லாமே பிளாக் கலர்லயே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். சரியா? கருமை நிறமுடைய பால் பாயிண்ட் பென். நீங்க வா நான் ஜெல் பென் எடுத்துட்டு போனேன், இங்க் பென் எடுத்துட்டு போனேன் பிளாக் கலர்ல அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பால் பாயிண்ட் பென்னு தான் யூஸ் பண்ணணும். நார்மல் let refill சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதுல பாருங்க எப்படி இருக்கும், ஏ பி சி டி இ. ஈன்ற ஆப்ஷன் வந்து எப்பயுமே இந்த நாலு ஆப்ஷன், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே எனக்கு தெரியல அப்படிங்கிறது தான் ஈயா இருக்கும். அதனால மோஸ்ட்லி யாருமே இ வந்து யூஸ் பண்ண மாட்டோம். நீங்க வந்து பெட்டர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க கொண்டு போயிருக்க ஹால் டிக்கெட்டோ இல்லை ஏதாவது ஒரு ஷீட் வச்சிருப்பீங்கல்ல ஹால் டிக்கெட், அதை வச்சு நீங்க இப்போ இந்த இந்த ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லா நீங்க ஃபில் பண்ண போறீங்கன்னா இப்படி ஈயை மறைச்சுக்கோங்க. மறைச்சிட்டு இந்த ஏபிசிடியை மட்டுமே வச்சுக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா எப்படியும் எனக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியலன்னு நம்ம மார்க் பண்ண போறதே கிடையாது. சரியா? ஏன்னா நெகட்டிவ் மார்க் இல்லை, ஏதாவது ஒன்றா ஷேட் பண்ணோம்னா அட்லீஸ்ட் கரெக்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்போ ஏன் இதை நான் மறைச்சிருங்கன்னு சொல்றேன்னா, டக்குன்னு ஏபிசிடியில டி தான் லாஸ்ட் ஆப்ஷன். அப்ப ஒரு கொஸ்டினுக்கு நம்ம டின்னு ஆன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, டி டி டின்னு சொல்லிக்கிட்டே வந்து இதான லாஸ்டா இருக்குன்னு டக்குன்னு இதுல மார்க் பண்ணி விட்டுருவோம். ஐயோ லாஸ்ட்ல இருக்குது ஈயோ, டின்னா நாலாவது இருக்குமோ அப்படின்னு அதுக்கப்புறம் தான் யோசிப்போம். அப்போ மிஸ்டேக் ஆயிரும். அதனால நம்மளுக்கு ஈயே தேவையில்லை, ஈயவே மறைச்சிருங்க. சரியா? அந்த நாளை மட்டும். அடுத்து இந்த கட்டம் வரும்போது திரும்ப அந்த ஷீட்டை நகட்டி இந்த இடத்துல இப்படி வச்சு மறைச்சுக்கோங்க. இப்படி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அந்த மிஸ்டேக்ஸ் வரவே வராது. நீங்க வீட்டுல ப்ராக்டிஸ் பண்ணும்போதே இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது இதை எப்படி ஃபில் பண்ணணும் பாருங்க. இப்ப நான் பி மார்க் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த பியை ரவுண்டை சுத்தி இப்படி ஒன்று போட்டுட்டு அப்புறம் உள்ள அப்படியே ஷேட் பண்ணி விட்டுருங்க. இப்படியே நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கை எப்படி வேணாலும் டேபிள் ஆடும், சேர் ஆடும், உங்க கை ஆடும். அதனால பெஸ்ட் என்ன பண்ணிடுறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்க அந்த ரவுண்டு மேலேயே ஒரு ரவுண்டை போட்டுறணும். போட்டுட்டு அப்புறம் உள்ள மட்டும் ஷேட் பண்ணணும். நான் இந்த பெரிய பென்னில் பண்றதுனால அப்படி ஆகுது. நீங்க வந்து உங்க குட்டி பென் போது கரெக்டா இருக்கும். பாருங்க, நான் இப்படி ஒரு டி போட்டுட்டு அதுக்குள்ள ஷேட் பண்ணி விட்டுரும். இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்க வந்து சும்மா அப்படி ரவுண்ட் பண்ணிட்டு பண்ணி விட்டு பண்ணி விட்டு போறது இது தப்பு. அதே மாதிரி வேற என்ன பண்றது, இப்படி டிக் பண்றது. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றவங்கலாம் என்னன்னு தெரியாம அவங்க இப்படி டிக் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுவும் தப்பு. இன்ட்டும் போடக்கூடாது. மார்க் பண்ணும்போதே நல்லா இப்படி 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 அடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரவுண்டை மட்டும் போட்டு உள்ள அடிக்காம விட்டுறது, ஒரு சின்ன டாட் உள்ள கேப் இருந்தாலும் தப்பு. ஏன்னா இதை வந்து உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டை வேலிட் பண்ண போறது ஒரு மெஷின். அந்த மெஷினுக்கு கரெக்டா கொடுத்தா மட்டும்தான் அது வந்து கொஷினை வேலிட் பண்ணும். அதனால இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒரே இதுல ஏஇயும் பண்ணி வச்சுட்டு டிஇயும் பண்ணி வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க தெரியாம, இந்த கொஷினோட ஆன்சரை அது எடுக்காது, இந்த கொஷினை இன்வேலிட் போட்டுரும்.
அதுல கரெக்டான ஆன்சர் இருந்தாலும் அது எடுக்காது. வேஸ்ட்டு தான் உங்களுக்கு அந்த கொஷின். இல்ல நான் வந்து பிஏ மார்க் பண்ணிட்டேன். சம் நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் என்ன தெரியுமா? இப்ப பன்னெண்டாவது கொஸ்டினுக்கு பி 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 பின்னு சொல்லிக்கிட்டே போய் சில புள்ளியை வச்சிருவோம். இப்படி கையை வச்சனே நம்மளுக்கு தெரிஞ்சிரும், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, பி தான் ஆன்சருன்ட்டு இப்படி பண்ணிடுவோம். இப்படி பண்ணீங்கன்னா அந்த கொஸ்டினே வேஸ்ட். ஓகேவா? ஒரு புள்ளி கூட அடுத்ததுல விழுந்துருச்சுன்னா அது வந்து அந்த ரெண்டு கொஸ்டின் நீங்க மார்க் பண்ண கணக்கு தான் ஆகும். அதனால முன்னாடியே கவனமா நான் இந்த கொஸ்டினுக்கு இதுதான் பண்ண போறேன் அப்படிங்கிறத மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் டுவெல் கிட்ட பி தான் பியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெண்ணை அது மேல வைங்க. புரியுதா? இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணிடாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டு படிக்கிறது அந்த ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்ல போயிரும். போயிரும்ன்றதை விட ஒரு சரியான கொஸ்டினுக்கு நீங்க போய் தப்பா ஆன்சர் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பதட்டம் வரும் பாருங்க. அந்த பதட்டத்துல அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மைண்டு பிளாங்க் ஆயிரும். ஓரளவுக்கு ஸ்டெடி ஆனவங்கன்னா திரும்ப மைண்டை வந்து மாத்திக்கிட்டு பரவாயில்ல பாத்துக்கலாம், அடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுவோம்னு ரெக்டிஃபை பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்செட் ஆகுறவங்க அது ஃபுல்லா கொலாப்ஸ் ஆயிரும். புரியுதா? அதனால கவனமா இருங்க. அடுத்தது வேற இந்த கொஸ்டின் பேப்பர்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இரநூறு கொஸ்டின் நீங்க மார்க் பண்ணி முடிச்சிடுறீங்க. முடிச்சதுக்கு அப்புறம் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கும்? இங்க பாருங்க, கீழே முதல்ல இல்ல இது ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன்ல புதுசா சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னு, அந்த ரெண்டாவது சேஞ்சஸ் இதுதான். முன்னாடி என்ன இருக்கும்னா, ஏவுல எத்தனை ஷேட் பண்ணியிருக்கீங்க, பில சில டிலன்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டத்துல ஃபுல்லா நம்ம ஏவுல நானு அறுபது கொஸ்டின், பில எழுபத்தி ரெண்டு கொஸ்டின், சில எண்பது, டில ஒரு நாற்பது அப்படின்னு போட்டு கடைசியில டேலி பண்ணி டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸும் கரெக்டா வருதான்னு காமிக்கணும். இந்த மாதிரி தான் பழைய ஓஎம்ஆர் ஷீட்ல இருக்கும். இதுக்குன்னே தனியா நம்மளுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த வேலையெல்லாம் இல்லை. உண்மையிலேயே இது பெரிய ஒரு தலைவலியான வேலை. இரநூறு கொஸ்டினும் ஷேர் பண்ணியிருப்போம். ஆனா கரெக்டா அந்த ஏபி டேலி ஆகாம இருக்கும். எதுலடா நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அதை கூட்டி டேலி பண்றதுக்கே ரொம்ப டைம் எடுத்துரும். ஆனா இந்த தடவை அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால உண்மையிலேயே நீங்க ரொம்ப லக்கி. நீங்க வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எல்லா கொஸ்டினுக்கும் நீங்க இரநூறு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணிட்டீங்களா? விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா இரநூறு வினாக்களுக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க ஆம் அப்படின்னு ஷேட் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்ல நான் ஒரு பத்து கொஸ்டின் விட்டுட்டேன், அஞ்சு கொஸ்டின் விட்டுட்டேன், எனக்கு டைம் இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத ஷேட் பண்ணிட்டு அந்த பத்து கொஸ்டினை இந்த இடத்துல எத்தனை கொஸ்டின் விட்டீங்க, அந்த விட்ட எண் கொஸ்டினோட எண்ணிக்கை கேக்குறாங்க, டென்னு நீங்க போட்டுறணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸை விட்டுட்டு வந்துடுறது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சோ ஆஹ் இந்த மாதிரி வந்து அந்த ஆன்சர் எல்லாம் ஷேட் பண்ண வைக்கிறாங்க, மால் ப்ராக்டிஸ் பண்றாங்கன்ற ஒரு பேர் வர்றதுனால இப்படி கொடுத்துருக்காங்க.
இப்போ எனக்கு தெரிஞ்சு யாருமே இதை இல்லைன்னு ஃபில் பண்ண போறது கிடையாது. எப்படினாலும் இங்க வந்து இல்லைன்றதை ஃபில் பண்ணி அது எத்தனை கொஸ்டின் போடுற கேப்ல நான் கடகடன்னு இங்க நான் விட்டுட்டு வந்த அந்த அஞ்சு கொஸ்டினையும் ஷேட் பண்ணிட்டு வந்துடலாம். புரியுதா? அதனால பெட்டர் நீங்க இந்த ஆப்ஷனுக்கே போகாதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையும் படாது. ஓகேவா? ஆமா வந்து நீங்க மார்க் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கலாம். அடுத்தது இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களோட தேர்வரின் இடது கைவிரல் கை பெருவிரல் ரேகை மட்டும். நான் இந்த விரல வச்சுட்டேன் இந்த விரல வச்சுட்டேன்னு சொல்லக்கூடாது. பெருவிரல் ரேகை மட்டும்தான் வைக்கணும். ஓகேவா? வைக்கும்போது கரெக்டா த இம்ப்ரெஷன் வந்து கையில வச்சு இங்க பண்ணுங்க. நிறைய இங்கை கொண்டு வந்து கொட்டி வச்சிடுறது, அந்த இங்கவேவும் மற்ற இடத்துலையும் படுற மாதிரி இழுகி விட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாம கரெக்டா பண்ணுங்க. இப்ப இந்த ஒரு சில பேருக்கு வந்து பெரு விரல்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகேவா? பை பர்த்தே வந்து டிஃபெக்ட் இருக்கலாம். அல்ல சம்டைம்ஸ் வந்து ஒரு சில பேருக்கு என்னன்னா அன்னைக்கு அடிபட்டிருக்கும், கட்டு போட்டிருப்பாங்க, இல்ல ஃப்ராக்சர் ஆயிருக்கும். இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தா நீங்க உங்களோட எக்ஸாம் ஹால்ல இருக்கவங்ககிட்ட அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டு ப்ராப்பரா பண்ணுங்க. எனக்கு அடிபட்டு இருந்துச்சு அதனால நான் வைக்காம விட்டுட்டேன்னு விட்டுறாதீங்க. ஒருவேளை நீங்க இந்த இது பண்ணலைன்னா மேல கொடுத்துருக்காங்க பாருங்க, இடது கை பெருவிரல் ரேகை பதியவில்லை எனில் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண்கள் குறைக்கப்படும். அந்தந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க. பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்லயும் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் அந்தந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க. இந்த சைன் இல்லைன்னா என்ன சொன்னாங்க? சைன் இல்லைன்னா மொத்த ஓஎம்ஆர் ஷீட்டும் இன்வேலிடு. இந்த தம்ப் இம்ப்ரெஷன் இல்லை அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு உங்களுக்கு மைனஸு. பாயிண்ட் ஃபைவ் தானே மேடம் எங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னா அந்த பாயிண்ட் ஃபைவ் தான் உங்களோட போஸ்டிங்கவே சூஸ் பண்ண போகுது. ஏன் அப்படின்னா பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுற இடத்துல ஒவ்வொரு மார்க்லையும் பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. நூத்தி ஐம்பத்தி ஆறுக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் நூத்தி எழுபத்தஞ்சுக்கும் நூத்தி எழுபத்தி ஆறுக்கும் இடையில டென் தௌசண்ட் பேர் இருப்பாங்க. அப்போ வேகன்சியே மொத்தம் ஐயாயிரம் தான். இதுல பாயிண்ட் ஃபைவ்ல தான் டிஃபரன்ஸே விழுகுது. அந்த பாயிண்ட் ஃபைவ்ல நீங்க அந்த அஞ்சாயிரம் பேருக்கு உள்ள போய் வேலைக்கு போறீங்களா இல்ல வெளியே வந்து அந்த வாட்டி ஃபெயில் ஆக போறீங்களான்றது அந்த பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்கு. அப்ப நீங்க பாயிண்ட் ஃபைவ் மார்க்கை ஈஸியா எடுத்துக்க முடியாது. புரியுதா? இப்ப எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எப்படி பண்ணணும்ன்றது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓஎம்ஆர் ஷீட்ல இங்க இருக்கு பாத்தீங்களா, ஆஹ் நிறைய கோடுகள் இருக்கும் அங்கங்க. பாருங்க, இங்க பார் கோடு இருக்கும். இந்த இடத்துல இப்படி வருது பாத்தீங்களா, இந்த சென்டர்ல வர்ற கோடு, இந்த கோடா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அவங்க வந்து பாயிண்ட் இங்கேயும் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த பக்கமும் ஷீட்டுக்கு இந்த பக்கம் இந்த கோடு, இதை எதையுமே நீங்க தேவையில்லாம டச் பண்ணவோ அதை வந்து டேமேஜ் பண்ணவோ கூடாது. இதுலயும் பாருங்க எவ்வளவு கோடு இருக்கு பாருங்க.
கரெக்டாக இங்கேருந்து இங்கே வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? இங்கே கொஞ்சம் கோடு, இந்த கோடு, இது, இது. இந்த கோடுகளில் வந்து நீங்கள் எந்த டேமேஜும் பண்ணவே கூடாது. டேமேஜ்னா அதில் இங்கும் படக்கூடாது, அந்த இடத்துல மடக்கிறது, ஸ்க்ராட்ச் பண்ணுறது, சுரண்டுறது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. பண்ணுனா அந்த மொத்த ஓஎம்ஆர் ஷீட்டும் இன்வேலிட் ஆயிரும். உங்களுக்கு வந்து செலெக்ஷன் அது வந்து பண்ணவே மாட்டாங்க. அந்த ஷீட்டை உள்ளே கொடுத்த உடனே இன்வேலிட்னு வந்து தூக்கி போட்டுரும். ஓகேவா? அதனால இந்த இது எதையுமே டச் பண்ணிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கும் போதே ஆல்ரெடி இதில் டேமேஜ் இருக்கு, ஸ்க்ராட்ச் ஆகியிருக்கு, கிழிஞ்சிருக்கு, அந்த இடத்துல ஒரு சின்ன ஓட்டை விழுந்திருக்கு, இல்லை ஒரு மாதிரி ஃபேட் ஆகியிருக்கு, ஸ்மஜ் ஆகி அப்படி இருக்கு, இங்கே அழிஞ்ச மாதிரி இருக்கு, இப்படி எது இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து பா பாதி ஒரு ஐம்பது கொஷின் நான் அட்டன் பண்ணிட்டு தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் போய் நான் சொன்னேன்னா அவங்க மாற்றவும் மாட்டாங்க, மாற்றினாலும் உங்களுக்கு டைமும் வேஸ்ட். அதுக்கப்புறம் அந்த அரை மணி நேரம் டைமுக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிக்கவே முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பண்ணிருங்க. நம்மளுக்கு வந்து ஓஎம்ஆரும் புக்கும் தான் சேர்த்து கொடுப்பாங்க. ஆனால் எல்லாருமே அந்த கொஷின் பேப்பரை இப்படி தூக்கி தூக்கி உள்ள ஆன்சர் கண்ணுக்கு கொஞ்சமாவது கொஷின்ஸ் தெரியுதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்க. அதை விட ஐம்பது மடங்கு முக்கியமானது இந்த ஓஎம்ஆர் ஷீட்டு தான். அதனால நீங்கள் கொஷின் பேப்பர் உங்கள் கைக்கே வந்தாலும் அதை பார்க்குற இது ஆர்வத்தில் இதில் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியம். இதில் முழுக்க முழுக்க அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை கரெக்டாக ப்ராப்பராக யூஸ் பண்ணி கரெக்டாக ஷேட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க கிட்ட சைன் எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஷின் பேப்பரை போய் பாருங்கள். கொஷின் பேப்பரையும் எடுத்த உடனே எல்லா பேஜஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஏன்னா ஓ ஓஎம்ஆர் ஷீட்டை ஸ்டார்டிங்கில் ஒரு தடவை மாற்றுறதா இருந்தால் மட்டும்தான் அவங்க மாற்றி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இன்பிட்வீனில் எப்போ கேட்டிங்கனாலும் மாற்றி தர மாட்டாங்க. இதுக்கப்புறம் பாருங்க, இந்த இதோட இது ரெண்டுமே சொல்லிட்டேன் நான், என்ன ஃபில் பண்ணணும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இப்போ இங்கே கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாருங்க, நான் சொன்ன எல்லாமே இதில் இருக்கும். பட்டை குறியீடு விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது சொன்னேன் இல்லையா? பார்கோடவோ இல்லை அந்த ட்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பிரிண்டவோ சேதப்படுத்தக்கூடாது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதாவது இது வந்து முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாருங்க, விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல். நீங்க மார்க் பண்றீங்கல்ல, மார்க் பண்ணும்போது இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. டிக் போடக்கூடாது, இன்ட்டு போடக்கூடாது, அரைகுறையா ஷேட் பண்ணக்கூடாது, ஒரே இதுல ரெண்டு இதை ஷேட் பண்ணக்கூடாது, புள்ளி வைக்கக்கூடாது எங்கேயும். இதுல உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ல ரெண்டு விதமா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு சில விஷயங்கள் இந்த பாருங்க, கீழ்கண்ட கா இது ஃபர்ஸ்ட் ரெண்டும் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். அதுக்கு அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, என்ன நாலு தப்பு பண்ணுனா உங்களோட ஓஎம்ஆர் ஷீட்டு இன்வேலிட் ஆயிரும் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. என்ன நாலு தப்பு அப்படின்னா, கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா தவிர மற்ற பேனா யூஸ் பண்ணீங்கன்னா, ப்ளூ கலர் யூஸ் பண்ணாலும் தப்பு தான், பிளாக் கலர்லயே ink pen, ball point pen, gel ball point pen use பண்ணலாம், ஜெல் பென்னு இந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் தப்பு தான். ஸ்கெட்சை யூஸ் பண்றது, மார்க்கரை யூஸ் பண்றது அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
அப்படின்னா இன்வேலிடு. இந்த நாலு பாயிண்ட்டும் இன்வேலிடுக்கான பாயிண்ட்ஸ். ஓகேவா? ரெண்டாவது, தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறியீடுகள் அல்லது குறிப்புகள் மேற்கொள்வது. இது ரொம்ப முக்கியமானது. டக்குன்னு ஒரு பேப்பரை பார்த்த உடனே இந்த நம்ம வந்து இந்த சாமி குறியீடு போடுவோம், ஓம் போடுவோம், சிலுவை போடுவோம், இல்லை இப்படி போடுவோம். இந்த மாதிரி எந்த ஒரு ரிலீஜியன் சிம்பிளும் போடக்கூடாது. இது மட்டும் தானா அப்படின்னா எதுவுமே நீங்க போடக்கூடாது. சும்மா கூட நான் ஸ்டைலுக்கு போட்டேன், ஸ்டார் போட்டேன், இல்லை ஒரு ஓரத்துல இப்படி ஓஎம்ஆர் ஷீட் இருக்கா, இந்த ஓரத்துல சும்மா பேனா எழுதுதான்னு நான் கிறுக்கி பார்த்தேன். ஒரு சின்ன டாட்டு, ஒரு கோடு, ஒரு இன்ட்டு, ஒரு புள்ளி எங்கேயாவது இருந்தா அவங்க அதை என்ன நினைத்துக்குவாங்கன்னா, கரெக்ஷன் பண்றவங்களுக்கு நீங்க அவன் ஏதோ வந்து சிக்னல், இது என்னோட பேப்பர், இது என்னோட ஷீட்டு, இதை பாஸ் பண்றதுக்கு பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து சிக்னல் கொடுத்ததா அதை நினைச்சுப்பாங்க. அதனால அந்த மாதிரி எது இருந்தாலும் இன்வேலிட் ஆயிரும். ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் ஒன்னில் அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, சைன் பண்ணாட்டினா இன்வேலிட் ஆயிரும். அதே மாதிரி ஆஹ் தங்களுக்கான வினா தொகுப்பு எண்ணினை சரியாக போடாட்டி, அந்த புக்லெட் நம்பர் இருக்கு இல்லையா, அதை கரெக்டா வந்து நீங்க வந்து மார்க் பண்ணல, நம்பரை வந்து மாத்தி போட்டிருந்தாலோ இல்ல நம்பரை கரெக்டா போட்டு கீழே ஷேட் பண்ணும்போது தப்பா ஷேட் பண்ணியிருந்தாலோ உங்களுக்கு இன்வேலிட் ஆயிரும். அடுத்த ரெண்டு இது என்ன அப்படின்னா, எது எதுக்கு வந்து மார்க்ஸ் ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறது அடுத்த ரெண்டு பாயிண்டா கொடுத்துருக்காங்க. மார்க் ரெடியூஸ் பண்றது பாயிண்ட் ஃபைவ் மார்க் தான். முதல்ல எல்லாம் மூணு மார்க் அஞ்சு மார்க்லாம் கொடுப்பாங்க. இப்ப அப்படி இல்லை, பாயிண்ட் ஃபைவ் தான் மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காதிருந்தால், அதாவது காலியா, நீங்க நம்ம கீழே கேட்டிருக்காங்கல்ல, ஏதாவது காலியா விட்டுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? ஆமா, அதுக்குன்னு ஒரு கட்டமும் கொடுத்துட்டு, ஆனா என்ன சொல்றாங்க, அப்படி நீங்க விட்டுருந்தீங்கன்னா அதுக்கு நாங்க பாயிண்ட் ஃபைவ் மார்க் குறைப்போம் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும்ன்றாங்க. அப்ப நான் பத்து கொஸ்டின் விட்டேன்னா எனக்கு அஞ்சு மார்க் போயிடும். அப்ப தாராளமா நான் அப்பயே டிசைட் பண்ணிடலாம், நான் போஸ்டிங் வாங்க முடியாதுன்றது. ஓகேவா? அதனால முடிஞ்ச வரைக்கும், முடிஞ்ச வரைக்கும் இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க எதையுமே விடக்கூடாது. ஓகேவா? ரெண்டாவது, பக்கம் ஒன்னில் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். கை ரேகை வைக்காட்டினா பாயிண்ட் ஃபைவ் மார்க் கம்மி பண்ணுவாங்க. புரியுதா? ஓகே. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, நாலு விஷயம் பண்ணா இன்வேலிட் ஆயிடும், ரெண்டு விஷயத்துக்கு பாயிண்ட் ஃபைவ் மார்க் மைனஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே தெரிஞ்சாச்சு. அடுத்தது ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென்னு ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து ஒழுங்கா ஹேண்டில் பண்ணணும், எந்த பார்கோடையும் சேதப்படுத்தக்கூடாது. இப்போ கடைசியா பாருங்க, எக்ஸாமினரோட சைனு இந்த இடத்துல வரணும். எக்ஸாமினர் சைன் பண்ண மறந்துட்டாலோ இல்ல அவர் வந்து சரியா பண்ணாட்டியும் நீங்க தான் சொல்லணும். சரியா சார் எனக்கு வந்து சைன் மேக்சிமம் பண்ணிடுவாங்க. பட் எப்போ உங்களுக்கு இந்த இடத்துல சைன் பண்ண வாராங்களோ, இது கூடயே நீங்க இன்னொரு விஷயம் செய்ய வேண்டியது இருக்கு. அது என்ன அப்படின்னா, உங்களோட ஹால் டிக்கெட்ல மறக்காம அவரோட சைனை நீங்க வாங்கி வச்சுக்கணும். எக்ஸாமினர் சைனை பண்ணும்போதே சார் என்னோட ஹால் டிக்கெட்ல சைன் பண்ணிருங்க.
ஏன் அப்படின்னா, ஹால் டிக்கெட்ல நீங்க சைன் பண்றது, இந்த ஹால் டிக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாமினர் சைனோட இருக்கிற ஹால் டிக்கெட். அத கொண்டுட்டு போயி நீங்க எக்ஸாம் நீங்க வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் அத கொண்டு போக வேண்டி இருக்கும். குரூப் டூவா இருந்தா மெயின்ஸ் போய் அடுத்து எல்லா வரைக்கும் இன்டர்வியூ போய் எல்லாம் முடியிற வரைக்கும். இன்டர்வியூ இல்ல இப்போ. நீங்க வந்து போஸ்டிங் ஜாயின் பண்ற வரைக்கும் தேவைப்படும். குரூப் ஃபோரா இருந்தாலும் உங்களோட அ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் கேட்பாங்க. அதனால ஒன்ஸ் எக்ஸாம் ஹால்ல எக்ஸாமினருக்கு சொல்லி விடுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனா நெறைய டைம்ல அவங்க மறந்துருவாங்க. ஓகேவா? ஆ நாங்களே நெறைய வாட்டி கேட்டு தான் வாங்கியிருக்கோம். சார் நீங்க வந்து இப்படி சைன் பண்ணணும் எ ஹால் டிக்கெட்ல அப்படின்னு. அவங்களும் அப்படியான்னு கேட்பாங்க. ஆமா நீங்க பண்ணணும், எங்களுக்கு இத கேட்பாங்கன்னு சொல்லி சைன் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வந்த உடனே அத கையோட ஒரு லேமினேஷன் கூட போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் ஹால் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டு வர்றதெல்லாம் கிடையாது. அது அப்படியே பத்திரமா இருக்கணும். ஓகேவா? அதுக்கு பதிலா நான் வேற ஹால் டிக்கெட்ட டவுன்லோட் பண்ணிட்டு போறேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க எக்ஸாமினர் சைன் இருக்கணும். புரியுதா? ஓகே, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டே ரெண்டு சேஞ்சஸ் தான். இதுக்கு முன்னாடி எழுதுனவங்களுக்குன்னா, உங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு சேஞ்சஸ் தான். என்ன அப்படின்னா, புக்லெட் நம்பரோட டிஜிட்ட குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டேலி பண்ணி போடுறத குறைச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த ரெண்டு சேஞ்சஸ் தான். மத்தபடி எல்லாம் ஒண்ணு தான். ஒருவேளை புதுசா வர்றீங்கன்னா நீங்க இத பாருங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த நேமு, ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே நம்மளே ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அதுல நிறைய மிஸ்டேக் பண்ணிருவோம். இப்ப அதெல்லாம் இல்ல உங்களுக்கு. நீங்க வந்து அ ஓரளவு கவனமா ப்ராப்பரா ஒரு ரெண்டு தடவ நீங்க பிராக்டிஸ் பண்ணா கூட ஈஸியா வந்து ஆ கொ இதுல வந்து ப்ராப்ளம் இல்லாம நீங்க பண்ண முடியும். ஏன்னா இதுல மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா அடுத்து அப்செட் ஆனதுல அடுத்து ஃபுல் எக்ஸாமும் கோட்டை விட்டுருவோம். அதனால ப்ராப்பரா பிராக்டிஸ் பண்ணிட்டு போங்க. ஆ ஓஎம்ஆர் ஷீட்ட ஒரு மூணு தடவையாவது பிராக்டிஸ் பண்ணாம எக்ஸாம் ஹால்குள்ள நுழையாதீங்க. எனக்கு டைமே இல்ல, நான் பார்க்காமவே போயிட்டேன்னா கூட எக்ஸாம் ஹாலுக்கு போறதுக்கு முன்னாடி கூட ஒரு நாலு ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் அங்கன உட்காந்து கூட பண்ணிருங்க. அதே மாதிரி இதுல இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் பின்னாடி நான் வாசிச்சு சொல்லிட்டேன் எல்லாமே. பட் நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா, தெளிவா ஒரு தடவை வீட்ல அதை வாசிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா அங்கன போய் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் ரீட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. அதுல டைம் வேஸ்ட் பண்ணவும் வேண்டாம். இங்கேயே ப்ராப்பரா தெரிஞ்சுட்டு போயிருங்க. அங்க போய் டக்கு டக்குன்னு ஃபில் பண்றதை மட்டும் பண்ணிட்டு நீங்க அடுத்ததுக்கு போயிடலாம். தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பத்து ஜெராக்ஸை கூட போட்டு வச்சுட்டு விட ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? Thank you. மறுபடியும் அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். Thank you. Bye.